மீன ராசி மீன லக்னத்திற்கான 2025க்குரிய ஒரு சிறப்பு பலன் இது. ஏன்னா கூட்டு தொழில் பார்ட்னர் இவங்களை வந்து எப்படி இது பண்ணுறது, கூட்டு தொழில் பார்ட்னர்கிட்ட நிறைய பிரச்சனை இருக்குது. அது வந்து இவ்வளோ நாள் நிறைய இந்த ஏழரை சனியில் விரய சனியில் நிறைய நாங்கள் இழந்துட்டோமா, இப்போ வந்து அந்த எப்படி சரி செய்து கொள்வது, அந்த ஒரு பார்ட்னரே நாங்கள் வச்சுக்கணும், அதை நாங்கள் இந்த காலகட்டம் வைத்துக்கொள்ளலாமா, எங்கள் மனையை வைத்துக்கொள்ளலாமா, நண்பரை வைத்துக்கொள்ளலாமா, இல்லை எங்கள் சித்தப்பா பெரியப்பா மாமா மச்சான் இவங்க யாரைனா கூட்டு சேர்த்துக்கொள்ளலாமா, இதற்கெல்லாம் வந்து உங்கள் சுய ஜாதகங்களே பேசும். இந்த காலகட்டம் நம்மளுக்கு என்ன பேச போகுது, இப்போ வந்து எங்களுக்கு ஒரு பிரச்சனையாக இருக்குது, அந்த சரி செய்து கொள்ளணும், இல்லை கூட்டுத்தொழில் ஆரம்பிக்கணும், அது வந்து எங்களுக்கு கொஞ்சம் நல்லா வரணும், போய்கிட்டு இருக்குது, இது இன்னும் கொஞ்சம் டெவலப் பண்ணிக்கணும் இப்படின்னு இருக்கும் இல்லையா, வேரியேஷன் வகையாக. இதற்கெல்லாம் ஒரு எளிய வழிபாடு தான். நீங்கள் இந்த காலகட்டம் வந்து வியாழக்கிழமையில் பத்ரை கர்ணம் வரக்கூடிய நாளில் நம்ம வந்து திருச்செந்தூர் முருகப்பெருமானை வழிபட்டு கொண்டு வரும்பொழுது நம்ம அருமையான பலன்களை கண்கூடாக காணலாம். ஏன்னா ஐயனை வழிபட போகும்பொழுது நம்ம கீழே இறங்கி தான் போவோம், வணங்கி விட்டு வரும்பொழுது மேல் நோக்கி வருவோம். அதுதான் ஐயனுடைய சிறப்பு. சம்ஹாரமூர்த்தி, சம்ஹாரம் என்றால் ஒடுக்குதல்னு பெயர். அவர் வந்து பகைவனுக்கும் அருளும் பண்பாளன். பகைவனை வந்து அவருக்கு புத்தி சொல்லி திருத்தி அவனையே கொடியும் சேவலுமாக மாத்திட்டார். அப்பேற்பட்ட அருளுக்குடையவர். அவரை வந்து வழிபட்டு வருவதும், அங்கே இருக்க யானைக்கு வந்து நம்ம வந்து உணவுப் பொருட்கள் வாங்கி கொடுப்பதும். ஏன்னா யானைன்னு சொன்னோடனே இப்போ எல்லாருக்கும் ஒரு அச்சம் தோற்றிக் கொள்வது. நம்ம சரி, அது குழந்தை மாதிரி, அதுக்கு ஒன்றுமே தெரியாது, அது பயந்து ஏதாவது செய்யறது தான். மற்றபடி யானையை நம்ம எதுவுமே தப்பு சொல்லக்கூடாது. அதுக்கு இன்னும் நிறைய அதுக்கு பொருள், அது கொடுக்குற சாப்பாடு பத்தாது. நம்ம தான் அதுக்கு தேவையான உணவுப் பொருள், வாழைப்பழம் கரும்பு வாங்கி கொடுங்க, அதுக்கு தேவையான உணவுப் பொருட்களுக்கு என்னன்னு கேட்டு அந்த கவலம் கொடுப்பாங்க. அந்த உணவுப் பொருள் உருண்டை அதுக்கு என்ன வாங்கி அந்த பொருளை நீங்கள் தாராளமாக வாங்கி கொடுக்கலாம். இல்லை அதுக்கு பராமரிக்கிறதுக்கான காசு டொனேஷன் பண்ணலாம். இந்த மாதிரி பண்ணும்போது ரொம்ப சிறப்பு. நிறைய வந்து உங்கள் குருன்னு நினைக்கிறீங்க இல்லையா, உங்கள் குருமார்கள், சன்னியாசிகள், சாதுக்களுக்கு நிறைய வந்து அன்னதானம் பண்ணுவது, அவங்களுக்கு தேவையான பொருட்கள், அவங்க வாழ்வாதாரத்துக்கு ஏதாவது தேவையான பொருட்களை வாங்கி கொள்வது, அதுபோல் அபிஷேகத்திற்கு வந்து தேவைப்படும் பொருட்களை சந்தனம் வாங்கி கொடுக்கும்பொழுது ரொம்ப சிறப்பான செல்வ செழிப்பை நீங்கள் காணுவீங்க. சந்தனம் வாங்கி கொடுக்கும்பொழுது, பன்னீர் வாங்கி கொடுக்கும்பொழுது உங்களுடைய வாழ்க்கையில பாருங்க மிகப்பெரிய மாற்றங்களை வந்து நீங்கள் கண்கூடாக காணலாம். வில்வம், சந்தனம், பன்னீர் இதெல்லாம் வாங்கி கொடுக்கும்பொழுது ரொம்ப அருமையான பலன்களை வந்து காணலாம். அவ்வளோ வந்து ஒரு சிறப்பான பலன்கள் வந்து என்ன சொல்றது, மீன ராசிக்கு இப்போ ஜென்ம சனியாகவும் வந்து நம்மளுக்கு குருவும் 4ல் அமர்ந்து உங்களுக்கு வந்து 8, உங்களுக்கு 10, 12 என்ற இடங்களை பார்க்க போகிறார். அப்போ விரயம், தொழில், 8 என்ற அந்த வலி வேதனையெல்லாம் ரொம்ப சிறப்பாக மாற்றி எதிர்பாராத அதிர்ஷ்டத்தை தருவதற்கு நம்மளுடைய வள்ளலின் வழிபாடு ரொம்ப சிறப்பாக. அதுக்கு தான் அவர் பேரே சம்ஹாரமூர்த்தின்னு சொல்லியாச்சு. சம்ஹாரமூர்த்தியான நம்ம வள்ளலை வழிபடும் பொழுது, திருச்செந்தூர் முருகனை வழிபடும் பொழுது உங்களுக்கு அளவில்லாத பலன்கள் உங்களுக்கு நீங்கள் பார்க்கலாம். இப்போ அந்த அன்னதானம்னு சொல்லும்பொழுது நீங்கள் பார்த்தீங்கன்னா, இப்போ போகிறீங்க திடீர்னு, இப்போ நான் நடுவில் ஒரு வழியில் போயிட்டீங்க, ஒரு பன்னு ஒரு பால் வாங்கி கொடுக்கலாம். ஒரு சாப்பாடு வாங்கி கொடுக்குறோம் அப்படின்னும் பொழுது என்ன பண்ணால், சாப்பாடு வாங்கி கொடுக்கும்போது எலுமிச்சங்காய் ஊறுகாய், ஒரு வாட்டர் பாட்டில் தண்ணி, மேலே 11 ரூபா 21 ரூபா உங்கள் சக்திக்கு முடிந்து வைத்து தரும்பொழுது அந்த அன்னதானம் பூர்த்தியாகும். இதெல்லாம் வழிபாடு பண்ணுங்க. திருச்செந்தூருக்கே போக முடியலனாலும் பக்கத்தில் இருக்க முருகன் ஆலயத்தில் வழிபடுங்க. அப்படி இல்லையா அவர் படத்தை பெருசாக ஒரு டவுன்லோட் பண்ணி வச்சு வியாழந்தோறும் நெய் தீபம் ஏற்றி வழிபடுவது உங்களுக்கு அருமையான பலனை தரும். கோயிலில் தீபங்களுக்கு ஏற்றுவதற்கு, தீபம் ஏற்றுவதற்கு நெய் வாங்கி தரும் பொழுதும் உங்களுக்கு வந்து சிறப்பான பலன்களை வந்து நீங்கள் வந்து கண்கூடாக காணலாம். மீனம் இந்த சோதனை காலத்திலும் சாதனை செய்வதற்கு இது வந்து ஒரு எளிமையான வழிபாடு, பிரார்த்தனை தினமும் பண்ணுங்க. ஏற்கனவே நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன், இந்த இதில் கூட வருஷ பதிவில் கூட, எதில் எதுவும் உங்களால் முடியாதுன்னு எதுவும் இல்லை. I am the best, I can do it, God is always with me, I am a winner, today is my day. இதுதான் உங்களுடைய தாரக மந்திரமாக இருக்கணும். ஏழரை சனியிலையும் வந்து சாதனை செய்ய போகிறார்கள். ஏன்னா நிறைய பாருங்க, சாதனை செய்தவர்கள்லாம் ஏழரை சனியில் தான் இருப்பாங்க. ஏன்னா சனீஸ்வர பகவான் தான் கர்மாக்கு உரியவன். அப்போ அந்த கர்ம காரகனை வந்து நம்ம என்ன சொல்கிறது, அப்போ சிறப்பாக ஆக்டிவேட் பண்ணணும்னா நம்ம ஊக்கமோடு செயல்படணும். அதனால் இந்த வழிபாடை பின்பற்றி இந்த ஏழரை சனிக்கு மட்டும் இந்த கூட்டு தொழிலுக்கும் இது வந்து பார்ட்னருக்கும் வந்து பற்றி ஏழரை சனிக்குமே இது வந்து ஒரு சிறப்பான பரிகாரமாக இருக்கும்.